இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து கேள்விகளும் பதில்களும். எஜமான்களுக்கும் எஜமான் எங்கே இருக்கிறார்?
பரலோகத்தில்.
வேலைக்காரருக்கு நீதியானதை செய்ய வேண்டியவர்கள் யார்?
எஜமான்கள்.
எஜமான்கள் யாருக்கு செவ்வையானதை செய்ய வேண்டும்?
வேலைக்காரருக்கு.
இடைவிடாமல் டேஷ் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள்.
எதில் விழித்திருக்க வேண்டும்?
ஜெபத்தில் விழித்திருக்க வேண்டும்.
ஜெபத்தில் எப்படி விழித்திருக்க வேண்டும்?
சோஸ்திரத்துடன்.
பவுல் எது நிமித்தம் கட்டப்பட்டிருந்தார்?
கிறிஸ்துவினுடைய ரகசியத்தின் நிமித்தம்.
பவுல் எதை குறித்து பேச வேண்டிய விதமாய் பேச விரும்பினார்?
கிறிஸ்துவினுடைய ரகசியம்.
கிறிஸ்துவினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்கு விரும்பியவர் யார்?
பவுல்.
தேவன் எதை திறந்தருளும்படி எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று பவுல் கூறினார்?
திருவசனம் சொல்லும்படியான வாசல்.
எவர்களுக்கு முன்பாக ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும்?
புறம்பே இருக்கிறவர்களுக்கு.
எதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும்?
காலத்தை.
அவனவனுக்கு இன்னின்னபடி டேஷ் சொல்ல வேண்டுமென்று நீங்கள் அறிய வேண்டும்.
உத்தரவு.
உங்கள் வசனம் எப்பொழுதும் எது பொருந்தினதாயிருக்க வேண்டும்?
கிருபை.
உங்கள் வசனம் எப்பொழுதும் எதில் சாரமேறினதுமாய் இருக்க வேண்டும்?
உப்பு.
பவுலுக்கு பிரியமான சகோதரன் யார்?
தீகிக்கு.
பவுலுக்கு உண்மையுள்ள ஊழியக்காரன் யார்?
தீகிக்கு.
கர்த்தருக்கு பவுலின் உடன் வேலையாள் யார்?
தீகிக்கு.
தீகிக்கு என்பவன் யாருடைய செய்திகளையெல்லாம் அறிவிப்பான்?
பவுல்.
கொலோசெயருடைய செய்திகளை அறிய பவுலால் அனுப்பப்பட்டவர்கள் யார்?
தீகிக்கு, ஒநேசிமு.
கொலோசெயருடைய இருதயங்களை தேற்ற பவுலால் அனுப்பப்பட்டவர்கள் யார்?
தீகிக்கு, ஒநேசிமு.
உண்மையும் பிரியமும் உள்ள சகோதரன் யார்?
ஒநேசிமு.
பவுலோடு கூட காவல் இருந்தவன் யார்?
அரிஸ்தர்க்கு.
அரிஸ்தர்க்கு யாருக்கு வாழ்த்துதல் சொன்னான்?
கொலோசெயர்.
பர்னபாவுக்கு இனத்தான் யார்?
மாற்கு.
மாற்கு யாருக்கு வாழ்த்துதல் சொன்னான்?
கொலோசேயருக்கு.
கொலோசேயர் யாரை குறித்து கட்டளை பெற்றார்கள்?
மாற்கு.
கொலோசேயரிடத்தில் யார் வந்தால் அவனை அங்கீகரித்துக் கொள்ள பவுல் கூறினார்?
மாற்கு.
யுஸ்து எனப்பட்டவன் யார்?
இயேசு.
யுஸ்து எனப்பட்ட இயேசு கொலோசேயருக்கு கூறியது என்ன?
வாழ்த்துதல்.
உள்ளவர்களில் இவர்கள் பவுல் எவர்களை குறிப்பிட்டார்?
அரிஸ்தர்க்கு, மாற்கு, யுஸ்து.
அரிஸ்தர்க்கு, மாற்கு, யுஸ்து என்பவர்கள் எதினிமித்தம் பவுலுக்கு உடன் வேலையாட்களாயிருந்தார்கள்?
தேவனுடைய ராஜ்யம்.
பவுலுக்கு ஆறுதல் செய்து வந்தவர்கள் யார்?
அரிஸ்தர்க்கு, மாற்கு, யுஸ்து.
எப்பாப்பிரா யாருக்கு வாழ்த்துதல் சொன்னான்?
கொலோசேயருக்கு.
எப்பாப்பிரா எவர்களைச் சேர்ந்தவன்?
கொலோசேயரை சேர்ந்தவன்.
எப்பாப்பிரா என்பவன் யார்?
கிறிஸ்துவின் ஊழியக்காரன்.
தன் ஜெபங்களில் கொலோசேயருக்காக போராடியவர் யார்?
எப்பாப்பிரா.
கொலோசேயர் எவைகள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாயிருக்க எப்பாப்பிரா ஜெபம் பண்ணினான்?
தேவனுக்கு சித்தமானவைகள்.
கொலோசேயர் எப்படி நிலை நிற்க வேண்டுமென்று எப்பாப்பிரா ஜெபம் பண்ணினான்?
பூரண நிச்சயம் உள்ளவர்களாக.
கொலோசேயருக்காக மிகுந்த ஜாக்கிரதையாய் உள்ளவனாயிருந்தவன் யார்?
எப்பாப்பிரா.
லவோதிக்கேயருக்காகவும் மிகுந்த ஜாக்கிரதையாய் உள்ளவனாயிருந்தவன் யார்?
எப்பாப்பிரா.
எரோபோலியருக்காகவும் மிகுந்த ஜாக்கிரதையாய் உள்ளவனாயிருந்தவன் யார்?
எப்பாப்பிரா.
எப்பாப்பிராவை குறித்து சாட்சியாயிருந்தவர் யார்?
பவுல்.
பிரியமான வைத்தியன் யார்?
லூக்கா.
லூக்கா கொலோசேயருக்கு கூறியது என்ன?
வாழ்த்துதல்.
தேமா யாருக்கு வாழ்த்துதல் கூறினான்?
கொலோசேயருக்கு.
எங்கே இருக்கிற சகோதரரை வாழ்த்த பவுல் கூறினார்?
லவோதிக்கியா.
நிம்பாவை வாழ்த்துங்கள் என்று கூறியவர் யார்?
பவுல்.
யாருடைய வீட்டில் சபை கூடியது?
நிம்பா வீட்டில்.
நிம்பாவின் வீட்டில் கூடுகிற எதை வாழ்த்த பவுல் கூறினார்?
சபையை.
லவோதிக்கேயா சபையிலும் வாசிக்கப்பட வேண்டியது எது?
கொலோசெயர் நிருபம்.
பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் முதலில் எங்கு வாசிக்கப்பட வேண்டும்?
கொலோசெயர் இடத்தில்.
கொலோசெயர் எங்கிருந்து வரும் நிருபத்தையும் வாசிக்க வேண்டும்?
லவோதிக்கேயாவில் இருந்தும்.
அர்க்கிப்பு கர்த்தரிடத்தில் பெற்றது என்ன?
ஊழியம்.
அர்க்கிப்பு எதை நிறைவேற்றும்படி கவனமாயிருக்க வேண்டும்?
கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை.
நீ கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாயிருப்பாயாக என்று அர்க்கிப்பிடம் கூற வேண்டியவர்கள் யார்?
கொலோசெயர்.
கொலோசெயருக்கு தன் கையினால் நிருபம் எழுதியவர் யார்?
பவுல்.
பவுல் எவர்களை வாழ்த்தினார்?
கொலோசெயரை.
யார் கட்டப்பட்டிருக்கிறதை கொலோசெயர் நினைத்து கொள்ள வேண்டும்?
பவுல்.
டேஷ் உங்களோடு இருப்பதாக.
கிருபை உங்களோடு இருப்பதாக.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
ஆமேன்.
ஆமென்.
நன்றி.
நன்றி.